அதாவது நேரம் சீக்கிரமாக போகுது, கடகடன்னு போயிடுது வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எதுக்கு என்ன காரணம்னா, வலிகள் இல்லாமலே வாழ்க்கையை கடக்கிறாங்க. இதுதான் வந்து கா காலம் சீக்கிரமாக போன மாதிரி இருக்குது. டக்குன்னு என்னடா ஒரு வருஷம் டக்குன்னு முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஏன் நினைக்கிறாங்க? வலியே இல்லாமல் வாழ்ந்துட்டு வராங்க, வலிகளே இல்லாமல் வாழ்க்கையை கடந்து போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த மாதிரி வ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போராடி போராடி நீங்கள் வந்து வாழ்க்கையை கடந்து வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ உங்களுக்கு நிறைய நாள் வாழ்ந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கோம் நாம். ஒவ்வொரு நாளுமே நம்ம நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கோம். காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் வந்து அப்புறம் உடற்பயிற்சி, உ அப்படி தொழிலில் இப்படி கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நாள் வாழ்க்கையை கடக்கும்போது, அப்போ நம்ம ஒவ்வொரு நாளையும் நம்ம நிறைய வாழ்ந்து வலிகளோடு அந்த வா அந்த ஒவ்வொரு தினத்தையும் கடக்கும்போது, அப்புறம் ஒரு மாதம் ஒரு வருஷத்தை அந்த மாதிரி கடக்குறீங்க. அப்படிங்கும்போது இந்த வருஷம் நம்ம நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கோம். ஒரு வலிகளை க வலிகளோடு வாழ்க்கையை வருடத்தை கடக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு வந்து நிறைய நாள் வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்கிற உணர்வே அப்போ தான் வரும். இல்லைன்னா நம்ம வாழவே இல்லை, ஆனால் வருடங்கள் போய்கொண்டே இருக்கிறது. வாழ்க்கைங்கிறது வந்து கஷ்டங்கிறது தான், கஷ்டம்தான் வாழ்க்கை, வலிகள் தான் வாழ்க்கை. நல்லா தெரிஞ்சு வாழ்க்கைன்னா என்னது? அது வலிகள், வலிகள் நிறைந்தது தான். வலி இல்லாத வாழ்க்கை இருக்குல்ல, அப்படி தான் வலி இல்லாமலே வாழ்கிறதுனால தான் வாழ்கிறோம் என்கிற உணர்வே நமக்கு இல்லை. நம்மலாம் வாழ்கிறோமா, என்னடா ஒரு வருஷம் போயிடுச்சு, ரெண்டு வருஷம் போயிடுச்சு, இப்போ ஆங்கிறக்குள்ளே அஞ்சு வருஷம் போயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லி காரணம் என்னென்னா, வலி இல்லாமலே வாழ்க்கையை கடந்து போகிறாங்க. வலிகள் இல்லாமலே, கஷ்டப்படாமலே வாழ்க்கையை கடந்து போகிறாங்க. உடற்பயிற்சி செய்ய மாட்டேங்கிறாங்க, உடற்ப உடல் உழைப்பு லட்சியம் எதுவுமே கிடையாது, அதிகாலையில் எழுந்திருக்கிறது கிடையாது, சோம்பேறித்தனமான வழி. எப்பவும் பெரும்பாலும் மொபைல் ஃபோன் டிவியை பார்த்துட்டு இருக்காங்க. சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்றாங்க, சோறு சாப்பிட்ற, இப்படியே ஒரு வாழ்க்கை வாழும்போது வாழ்கிறோம் என்கிற உணர்வே இல்லாமல் நம்ம சாகிறோங்கிற உணர்வு வந்துடுது. சீக்கிரமாக சாக போகிறோம், அது வேற வந்துடுது. அதுவே நீங்கள் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எல்லாம் செஞ்சு உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம வாழுகிறோம், நல்ல அதிகாலையில் எழுந்திருக்கிறது ஒரு லட்சியம், இப்படி நேர்மையாக இருக்கிறது, இப்படி வலிகளோடு இருந்த வலிகளோடு வாழ்க்கை வாழும் பொழுது வாழுகிறோம், இன்னும் நமக்கு வாழ்க்கை இருக்குதுங்கிற உணர்வு வரும். நீங்கள் எந்த வலிகளுக்கெல்லாம் பயந்துட்டு உடற்பயிற்சி பண்ணாமல், உடல் உழைப்பில் ஈடுபடாமல், நேர்மையாக இல்லாமல், சோம்பேறித்தனமாக மொபைல் ஃபோன்லாம் பார்த்துட்டு நீங்கள் இருக்க சா நீங்கள் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்கன்னு வச்சுங்க, சோம்பேறித்தனமாக இருக்கீங்கன்னு வச்சுங்க, அப்போ நம்ம சாகிறோங்கிற உணர்வு வரும். நமக்கு எப்போ நோய் வரும்னு தெரியாது, எப்போ சீக்கிரமாக சாக போகிறோம், அப்போ சாகிறோம் சாக போகிறோம் அப்படிங்கிற உணர்வோடு வாழ வாழ வேண்டிய அவசியம் வந்துடும். அதனால் வாழ்கிறோம், வாழப்போகிறோம் என்கிற உணர்வு நமக்கு வரணும்னா வலிகளோடு வாழ்க்கையை கடந்து போகணும். அப்போ தான் அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். வாழ்க்கை என்பது வலிகள் நிறைந்தது. அப்போ வலிகள் இல்லாமலே இந்த வாழ்க்கையை வாழலாம்னு நினச்சா வாழுகிறோம் என்கிற உணர்வே நமக்கு கிடைக்காது.
என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வாழ்க்கைங்கிறத சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வாழ்க்கையை அந்த லைனில் போய் உட்காரணும், அந்த பஸ்ஸில் போய் உட்காரணும். வலி என்கிற அந்த பஸ்ஸில் போய் உட்காந்துட்டீங்கன்னா உங்கள் பிரயாணம் நல்லாயிருக்கும். அதுக்கு பயந்துட்டு நீங்கள் வந்து வேறு மாதிரி போனீங்கன்னா வாழ்கிறோம் என்கிற உணர்வே இல்லாமல் காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும். வாழ்க்கை வாழ்க்கை வருடங்கள் கடந்து கொண்டே போயிட்டுருக்கும். ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாமே பருவங்கள் எல்லாமே தானாக வந்துட்டு நம்ம கடைசியில் ஏமாந்து தான் போவோம்.